ඔබතුමාලා එක පැත්තකින් සංචාරක ව්‍යාපාරය ගැන කතා කරනවා.
நீங்கள் ஒருபுறம் சுற்றுலாத்துறை மேம்பாடு தொடர்பில் பேசுகின்றீர்கள். எனினும் இரவு பத்து மணியளவில் இசை நிகழ்ச்சிகளை நிறுத்த வேண்டும், ரெஸ்டாரண்ட்களை மூட வேண்டும். இல்லாவிட்டால் இது தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான திட்டம் உங்களிடம் இன்னும் இல்லை. பன்னிரண்டு லட்சத்துக்கு வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்ய முடியும் என நீங்கள் கூறினீர்கள். எனினும் பன்னிரண்டு லட்சத்துக்கு தற்போது வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்ய முடியுமா என்ற கேள்வி நிலவுகிறது. இந்த நிலையில் முன்னூறு கொள்கலன்களை துறைமுகத்திலிருந்து வெளியில் அனுப்பிய கதையும் பேசப்படுகிறது. நீங்கள் அதற்கு இன்னும் சரியான பதிலையும் வழங்கவில்லை. அமைச்சர் சுனில் ஹந்துன்னத்தி அவர்களே, இந்த கேள்விகளுக்கு பதில் வழங்குங்கள். முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கு என்ன நடந்தது, எங்கு கொண்டு செல்லப்பட்டது? அதனை நீங்கள் கூறினால் உங்கள் ஆளுநர் மீதும் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்காது அல்லவா? நீங்கள் பொய்களை கூறிக்கொண்டு எதிர்க்கட்சி மீது குற்றம் சுமத்துகின்றீர்கள். அமெரிக்காவில் அரசாங்கம் ஒன்று மாறியவுடன் யுஎஸ்ஐ தொடர்பில் தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டது. ஏனெனில் அந்த நிறுவனத்துக்கு பணம் வழங்கிய தாய் நிறுவனம் ஏதேனும் ஒரு குற்றச்சாட்டை சுமத்துவதாக இருந்தால் அந்த நிறுவனம் வேறொரு நாட்டுக்கு சென்று அரச கட்டமைப்பிலும் அரசியல் விவகாரங்களிலும் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு சுமத்துவதாக இருந்தால் அந்த நிறுவனம் இலங்கையில் அரசு சார்பற்ற நூறு நிறுவனங்களுக்கு வழங்கிய பணம் தொடர்பில் இந்த அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்பதை நீங்கள் எனக்கு கூறுங்கள்.
ඒ කුමක්ද? ඔබේ ස්ථාවරය මට කියන්නකෝ. අධිකරණ අමාත්‍යවරයා ඔබ.
ඇමරිකාව ඇමරිකා.
அமெரிக்கா எடுத்த தீர்மானம் தொடர்பில் எனது நிலைப்பாட்டை நீங்கள் கேட்க வேண்டாம். இலங்கையின் நிலைப்பாட்டை நான் கூறுகின்றேன். இலங்கையில் யுஎஸ்எய்ட் அல்லது வேறு நிறுவனங்களுக்கு எதிராக எவ்வித விசாரணைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அவர்கள் குற்றமிழைத்தார்களா என எமக்கு தெரியாது. அவ்வாறான விடயங்கள் இருந்தால் எமக்கு கூறு.